கற்றுக்கொண்டே இருங்கள். வாழ்க்கை மாறும், நீயும் மாறு.
வாழ்க்கை என்பது ஒரு தொடர்ந்து மாறிக்கொண்டிருக்கும் பயணம். இன்று நாம் கற்றது நாளை பழமையாகிவிடும். உலகம் மிக வேகமாக வளர்கிறது. தொழில்நுட்பம், மனிதர்கள், எண்ணங்கள், உறவுகள், வேலைமுறை எல்லாமே மாறுகின்றன. இந்த மாற்றத்தை புரிந்து கொண்டு அதற்கேற்ப நம்மை மாற்றிக்கொள்ளாதவர்கள் வாழ்க்கையில் பின்னுக்கு தள்ளப்படுவார்கள்.
அதனால்தான் சொல்கிறார்கள், மாற்றம் ஒன்றே மாறாதது. இன்று நாம் பார்ப்போம், வாழ்க்கையில் கற்றல் என்று ஒரு பண்பை வளர்த்துக் கொள்ள 10 ஆழமான வாழ்க்கை பாடங்கள். இவை உன் வாழ்க்கையை மாற்றும் மட்டுமல்ல, உன்னால் உன்னை மீண்டும் கண்டுபிடிக்க வைக்கும்.
லெசன் 1. கற்றல் என்பது பள்ளிக்கூடத்தில் முடிவதில்லை. வாழ்க்கையின் மிகப்பெரிய தவறான நம்பிக்கை என்னவென்றால், கல்வி முடிந்தவுடன் கற்றல் முடிவடையும் என்று நினைப்பது. ஆனால் உண்மையில் பள்ளிக்கூடம் முடிந்த பின்தான் உண்மையான கல்வி தொடங்குகிறது. ஒவ்வொரு நாள், ஒவ்வொரு அனுபவமும் நம்மை புதிய பாடங்களை கற்றுக் கொடுக்கும். அதனால் தினமும் புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்ள ஒரு வினாடி எடுத்து வையுங்கள்.
லெசன் 2. மாற்றத்துக்கு எதிராக போராடாதே. உலகம் மாறிக்கொண்டே இருக்கிறது. நீ மாற்றத்துக்கே எதிராக நின்றால் நீயே சிக்கிக் கொள்வாய். பழைய சிந்தனைகள், பழைய பழக்கங்கள், பழைய மனநிலைகள் எல்லாம் புதிதாக உருவாகும் உலகத்தில் பொருந்தாது. மாற்றத்தை ஏற்றுக்கொள். அதற்கேற்ப உன் மனதை திறந்தவனாக வைத்திரு.
பாடம் 3. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது உன் மூளை சக்தியை வளர்க்கும். மூளை ஒரு தசை போல, அதை பயன்படுத்தினால் அது வளர்கிறது. புதிதாக ஏதாவது கற்றுக்கொள். ஒரு மொழி, ஒரு திறமை, ஒரு சிந்தனை முறை. அது உன் மனதை இளமையாகவும் சுறுசுறுப்பாகவும் வைத்திருக்கும்.
பாடம் 4. உலகம் உனக்கு ஆசிரியன். நீ எங்கு பார்த்தாலும், யாரை சந்தித்தாலும் அவர்கள் உனக்கு ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுக்கிறார்கள். சிலர் நல்லதை கற்றுக் கொடுக்கிறார்கள், சிலர் தவறுகளை தவிர்க்க கற்றுக் கொடுக்கிறார்கள். ஒவ்வொரு அனுபவத்தையும் ஆசிரியனாக ஏற்று நடந்து கொள்.
பாடம் 5. தோல்வி கற்றலின் ஒரு பகுதிதான். நம்மில் பலர் தோல்வியை ஒரு முடிவாக நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் தோல்வி என்பது வெற்றியின் ஆரம்பம். ஒவ்வொரு தவறும் உனக்கு ஒரு புது பாடமாகும். தவறை வெறுக்காதே, அதிலிருந்து கற்றுக்கொள்.
லெசன் 6. கற்றல் ஒரு பழக்கமாக மாற்று. ஒரு புத்தகம் படி, ஒரு வீடியோ கேள், ஒரு புதிய சிந்தனை பற்றி அறிந்து கொள். நாள்தோறும் 15 நிமிடங்கள் கூட கற்றலுக்காக செலவிட்டால் ஓராண்டில் நீ உன்னையே புதுப்பித்திருப்பாய். Little learning daily equal to big transformation yearly.
லெசன் 7. தொழில்நுட்பத்தை உன் தோழனாக மாற்று. இன்று இணையம் ஒரு பல்கலைக்கழகம் போன்றது. நீ எதையும் கற்றுக்கொள்ளலாம். Business, art, finance, motivation, design, coding. இணையத்தை என்டர்டெயின்மெண்ட்டுக்காக அல்ல, எம்பவர்மெண்ட்டுக்காக பயன்படுத்த கற்றுக்கொள்.
லெசன் 8. உன்னைவிட சிறந்தவர்களிடமிருந்து கற்றுக்கொள். நீ எப்போதும் உன்னைவிட சிறந்தவர்களுடன் இணைந்திரு. அவர்களின் சிந்தனைகள் உன்னை உயர்த்தும். சூழல் நம்மை மாற்றும். ஆகவே உன் சுற்றத்தை உன்னைவிட புத்திசாலிகளால் நிரப்பு.
லெசன் 9. கற்றதை பகிர்ந்தால்தான் உண்மையில் கற்றதாய் ஆகிறாய். ஒரு அறிவை உண்மையாக உள்வாங்குவதற்கான ஒரே வழி அதை பிறருடன் பகிர்வது. அது பேச்சாக இருக்கலாம், எழுத்தாக இருக்கலாம், வழிகாட்டலாக இருக்கலாம். Teaching is the best way of learning.
Lesson 10. வாழ்க்கை ஒரு தொடர்ந்த கற்றல் பயணம். நாம் கற்றதை நின்றுவிட்டோம் என்றால் நம்முடைய வளர்ச்சியும் நின்றுவிடும். வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணமும் கற்றல் வாய்ப்பாக காண்பதுதான் உண்மையான ஞானம். கற்றுக்கொண்டே இரு, மாறிக்கொண்டே இரு, வளர்ந்து கொண்டே இரு. முடிவுரை. வாழ்க்கையில் ஒரே நிலையானது மாற்றம். அந்த மாற்றத்தோடு இணைந்து செல்ல கற்றுக்கொள். நீ கற்றுக்கொண்டால் எந்த சூழ்நிலையிலும் நீ பிழைப்பாய். உலகம் மாறட்டும், ஆனால் நீ என்றும் வளர்ந்து கொண்டிரு. அதுதான் வாழ்க்கையின் உண்மையான வெற்றி.